Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தீபாவளி பலகாரமாக ஓமப்பொடி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டிலையே ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு கிட்ட அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு தான். இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா ஊற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடித்து எடுத்துருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து லேசாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா கொதிக்கிற எண்ணெயை இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரலில் வந்து ஓமப்பொடி அச்சு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கிற அச்சியாக எடுத்துக்கோங்க. உரலில் அச்சு போட்டதுக்கப்புறமா மாவை உள்ற வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை பிழிஞ்சு விட்டுருங்க. அடுக்கடுக்காக பிழியாமல் ஒரே ஒரு லேயர் விட்டால் போதும். லோ ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு இதை திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. இந்த சலசலப்பும் அடங்கினதுக்கு அப்புறமா எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே போலவே நம்ம எல்லா மாவையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு டீ போடுற டயத்தில், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை இந்த மாதிரி தீபாவளி டயத்தில் இது பலகாரமாகவோ செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே ஓமப்பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியில் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுட்டு இது மேலே போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான ஓமப்பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.